நரிமேடு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியில் மாணவ, மாணவிகள் சார்பில் சாகுபடி செய்யப்பட்டுள்ள காய்கறி தோட்டத்தினை பார்வையிட்ட மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் நேரில் பார்வையிட்டார். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் ஒன்றியத்திற்குட்பட்ட நரிமேடு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. இந்த முகாமினை துவக்கி வைக்க வருகை தந்த மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமாருக்கு பள்ளியின் தலைமையாசிரியர் திருமதி சுமதி பச்சையப்பன் பொன்னாடை போர்த்தி வரவேற்றார். பின்னால் பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமை மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் துவக்கி வைத்து முகாமினை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது முகாமிற்கு வருகை தரும் தகுதியான பயனாளிகளுக்கு வழங்கப்பட உள்ள திட்டப்பணிகளை கால தாமதமின்றி விரைவாக வழங்கிட வேண்டுமென சம்பந்தப்பட்ட துறை வாரிய அலுவலர்களுக்கு உத்தரவிட்டார். இதனை தொடர்ந்து பள்ளி வளாகத்தில் பள்ளி மாணவ, மாணவிகள் சார்பில் அமைக்கப்பட்டிருந்த காய்கறி தோட்டத்தினை நேரில் சென்று பார்வையிட்டார். அப்போது அங்கு மாணவ, மாணவிகள் சார்பில் வெண்டை, முள்ளங்கி, பச்சை மிளகாய் உள்ளிட்ட பல்வேறு காய்கறிகள் சாகுபடி செய்யப்பட்டுள்ளதை கண்டு பெரும் மகிழ்ச்சி அடைந்தார். அப்போது பள்ளி தலைமையாசிரியர் திருமதி சுமதி பச்சையப்பன் பள்ளிக்கு தேவையான காய்கறிகளை நாங்கள் சாகுபடி செய்து சமையலுக்கு எடுத்துக் கொள்வதாக தெரிவித்தார். பின்னர் பள்ளியை பாராட்டி பள்ளி வளாகத்திலேயே மாமரக்கன்றுகளையும் மாவட்ட ஆட்சியர் நடவு செய்தார். மேலும் இந்த முகாமில் வட்டார வளர்ச்சி அலுவலர் சரவணன், ஓய்வு பெற்ற வேளாண்மை இணை இயக்குனர் பச்சையப்பன் உள்ளிட்ட பலர் இந்த முகாமில் கலந்து கொண்டனர்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.